வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன தகவல் சொல்ல போகிறேன்னா, சமீப காலமாக கல்லூரி மாணவிகள், பள்ளி குழந்தைகளுடைய ஃபோட்டோக்கள் வந்து அந்தரங்கங்கள் இணையதளத்தில் வேகமாக பதிவேற்றப்பட்டு வருகிறது. காரணம் என்னென்னா, இந்த டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, வளர்ச்சி. அதாவது இப்போ நம்ம உதாரணமாக நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. இந்த ஃபோனை வச்சு நம்ம இப்போ யாரையாவது படம் பிடிச்சோன்னா பக்கத்தில் இருக்கவங்க பார்க்கும்போது தெரியும், டிஸ்பிளேயில் அந்த யாரோ நம்மளை வந்து படம் பிடிக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம அவங்க படம் பிடிக்கிறத பின்னாலேருந்து யார் பார்த்தாலுமே தெரியும், இந்த பொண்ணை இவங்க வந்து என்ன செய்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி தெரியும். அப்படின்னா நம்ம ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம், இவங்க வந்து அந்த பொண்ணை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ ப்ளே ஸ்டோரில் போனால் பேக்ரவுண்ட் ரெக்கார்டர்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இது என்ன பண்ணும் தெரியுமா? வீடியோ எடுக்கும் பொழுது டிஸ்பிளேயில் காணிக்காது. டிஸ்பிளேயில் நம்ம வேறு ஏதாவது ஃபேஸ்புக்கோ வேறு ஏதாவது கேமோ ஏதாவது வந்து என்ன செய்யலாம், ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ பார்க்குறவங்களுக்கு வந்து சந்தேகம் ஏற்படாது. பின்னால் இருந்து பார்க்குறவங்க, சைடில் பார்க்குறவங்களுக்கு யாருக்குமே சந்தேகம் ஏற்படாது. சப்போஸ் சந்தேகப்பட்டு அந்த பொண்ணே வந்து மொபைலில் பார்த்தா கூட வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி தெரியாது. ஏன்னா இவங்க வந்து ஃபேஸ்புக்கோ இல்லைன்னா வாட்ஸ்அப்போ ஏதோ யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நமக்கு நேராக வச்சு அவங்க என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்டில் அந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் பஸ்ஸில், ட்ரெயினில் இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, பெண்களுடைய அந்தரங்கங்களை வந்து இவங்க வந்து அவங்களுக்கு தெரியாமலேயே யூஸ் பண்ணிட்டு ஃபோட்டோ அந்த வீடியோவை எடுத்து நெட்டில் அப்லோட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி ஃபைண்ட் பண்ணுறதுன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சந்தேகம் வருது, உங்களை நோக்கியே ஒரு ஆள் மொபைல் வச்சு பண்ணிகிட்ருக்காரு, நீங்கள் பஸ்லேயோ இந்த மாதிரி ஏதாவது ட்ரெயின்லேயோ போயிட்டுருக்கும்போது சப்போஸ் நீங்கள் அதை செக் பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் எந்திரிச்சு அடுத்த சீட்லேயோ இல்லாட்டா கொஞ்சம் டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணியோ நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் அதே மாதிரி இந்த மொபைலை டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நீங்கள் அசியூம் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு தகுந்தவாறு உங்களை வந்து நீங்கள் டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணிக்கிடுங்க. மற்றபடி பொதுவாக ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் வெளியிடத்துக்கு போகும்போது உங்களுடைய அந்தரங்க பகுதிகள் வெளியே தெரியாத அளவுக்கு நல்லபடியான ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து யாருமே உங்களை வந்து என்ன பண்ண முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. நீங்கள் இவங்கள்ட்ட இருந்து ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் லைக் பண்ணாலே ஈஸியாக ஷேர் ஆகிரும். மற்றபடி இதனுடைய கருத்துக்கள் ஏதாவது தெரிவிக்கணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோன்னா எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.